வணக்கம். Neruppu Thamizhan. கஜா புயலால் ஒரு வாரத்திற்கு மேலே எல்லாரும் வந்து வெந்து நொந்து கஷ்டப்பட்டு வேதனையிலையும் உள்ளூர்களில் இருக்கிற இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கிற இருக்கின்ற வேதனைகளை விட அயல்நாடுகளில் தவித்து கொண்டிருக்கின்ற நமது இளைய தலைமுறை அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் ஒரு வேண்டுகோள். கஜா புயல் நம்மளினுடைய இறுதி போராக இருக்கட்டும். இனி வரும் காலங்கள் நம்முடைய தமிழர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். ஜாதி மத வேறுபாடு இல்லாமல், மதம் வேறுபாடு இல்லாமல் தமிழர்கள் எப்பொழுதும் தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்கின்ற ஒரு எண்ணங்களில் அனைவரும் ஒற்றுமையாக போராட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை சமூக வலைதளங்கள் மூலமாக நான் ஆழமாக பதிவிடுகின்றேன். இன்னொரு கருத்து, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இளைய தலைமுறையும், ஒவ்வொரு விவசாயத்தினுடைய குடிமகனும், ஒவ்வொரு விவசாயத்தினுடைய ஏழை மகனும் தயவு செய்து நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு நீங்கள் தனி ஒருவனாக போராடுங்க. நமக்கு நாமளே தலைவனாக இருக்க ஒவ்வொரு இளைய தலைமுறையும் ஒவ்வொரு தமிழனும் தனிப்பட்ட முறைகளில் ஒவ்வொருவனும் நம்மளை நம்பி போராடுங்க. எவனை நம்பாதீங்க தமிழ்நாட்டில். அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, திரைப்பட நடிகர் நடிகர்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து வரும் காலங்களில் யாரையுமே நம்பாதீங்க. உங்களுக்கு நீங்க தான் தலைவன், உங்களுக்கு நீங்க தான் இந்த இந்த நாட்டினுடைய வருங்காலத்தினுடைய எதிர்கால தூண் என்பதை ஒவ்வொரு இளைஞனும் உணரணும். யாரையும் நம்பாதீங்க. இவங்க வந்து காப்பாற்றுவாங்க, அவங்க வந்து காப்பாற்றுவாங்க என்ன நம்பாதீங்க. இன்னைக்கு காவிரியில் இருக்கக்கூடிய டெல்டா பகுதியில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பயங்கரம் படு படூரமான இந்த ஒரு நம்மளுடைய கஜா புயலினுடைய கோர தாண்டவம் இன்னைக்கு உலகத்துல எங்கேயுமே இல்லை. ஒரு ஒரு நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தஞ்சாவூர் தஞ்சாவூருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னைக்கும் எவ்வளவு தூரம்? சென்னையில் இருக்கக்கூடிய எவனும் இன்னைக்கு திரும்பி பார்க்கல. சென்னையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய இரு பிரதமர்களும் இன்னைக்கு ஹெலிகாப்டர்ல சுற்றுலா வந்துட்டு திரும்பி ஓடி போயிட்டீங்க. இந்த நிலைகள், இந்த நாடு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இதை பற்றி கவலை இல்லை. ஹர்பஜன் சிங்குக்கு இருக்கக்கூடிய கவலை கூட இன்னைக்கு நரேந்திர நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இல்லை. இந்த சூழல், இந்த சூழலினுடைய முழுமையான காரணத்திற்கு இடம் கொடுத்தது யாரு? நாம. நீங்க நூறுக்கும் இருநூறுக்கும் நூறுக்கும் இருநூறுக்கும் நீங்க பிச்சை எடுத்து நூறுக்கும் இருநூறுக்கும் மற்றவங்க கிட்ட போய் நின்னதுனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிலைமை. மனதை தலைவர் தளர விட வேண்டாம் விவசாயிகளே, நம்மளால முடியும், நம்மளால முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு அழிந்த ஒவ்வொரு வாழை மரங்களும் தென்னை மரங்களும் ஒவ்வொரு பலா மரங்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேக்கு மரங்களும் ஒரு தலைமுறை பல தலைமுறைகளுக்கானது. நம்மளுடைய தாத்தன் பாட்டன் வச்சது எல்லாம் இன்னைக்கு நம்மளுடைய கருவறுத்து போச்சு எல்லாம். அதற்காக நம்ம கலங்க வேண்டாம். இன்னும் அதே போல இன்னைக்கு எந்தெந்த பகுதிகளில் இன்னைக்கு தென்னை மரங்கள் வந்து அழிஞ்சு போச்சோ, தென்னை மரங்கள் தூரோடு புடுங்கப்பட்டுச்சோ, தயவு செய்து அந்த அந்த இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த முத்தின தேங்கான்னு சொல்ற நெத்துக்கள் எல்லாத்தையும் தயவு செய்து மீண்டும் வந்து நீங்க தரையில பதுக்கி வச்சு மறுபடியும் அதை முளைக்க வச்சு அதே இடங்கள்ல மறுபடியும் பதிவிடுங்க. அப்படி பதிஞ்சோம்னா மீண்டும் அது வந்து அதே தரத்தோடையும் அதே மண் வாசனையோடையும் மறுபடியும் பறக்கும். நம்ம வந்து இதை வந்து நம்மளுடைய உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ளணும். இழந்த இழந்த இந்த இழந்த இந்த இந்த விவசாயத்தை நம்ம மீண்டும் எடுக்கலாம். ஆனால் நாம் இழந்தது இழந்ததுதான். ஆனால் இனிமேல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் யோசிக்கணும். ஒவ்வொருவனும் ஒவ்வொரு தலைவனாக மாற வேண்டும். நீ விவசாயத்தில் இருக்கிற விவசாய விவசாய விவசாயத்தினுடைய தலைவனாக மாறு. தொழில் செய்கிறவன் தொழில் செய்வதனுடைய தலைமை தலைவனாக மாறு. குடிசை தொழில் செய்வன் குடிசை தொழிலுடைய தலைவனாக மாறு. எவனையும் நம்பாத அந்த நாட்டில் எந்த ஒரு அரசியல்வாதியும் நம்பாத, எந்த ஒரு நடிகனையும் நம்பாத, எவனையும் நம்பி எவனையும் எவனுக்கும் கோஷம் போடாத, நீ எவனுக்கும் அடிமையாகாத, எவனுக்கும் விலை போகாத. உன்னுடைய தன்மானத்தை தன்மானத்தை கையில் பிடித்து கொண்டு நில்லு, நீ வெற்றி பெறுவ. இதை மட்டும் உன்னுடைய உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தமிழனும் நிற்க வேணும். இதுதான் இன்னைக்கு நீங்க எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு இன்னைக்கு ஒவ்வொரு ஒவ்வொருவனுடைய கடமையாக இருக்கணும். இன்றைய நாம அழிஞ்சிட்டோம் அப்படின்னு நினைத்து சந்தே சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்திய நாடு, சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்திய பிரதமர், சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகள், மீத்தேன் எடுக்கலாம், ஈத்தேன் எடுக்கலாம், எரிபொருள் எடுக்கலாம், பெட்ரோலியம் எடுக்கலாம், எல்லாத்தையும் எடுக்கலாம் என்று இன்னைக்கு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பாரத நாட்டில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை மட்டுமல்ல, இன்னைக்கு நம்மளுடைய நாட்டை நிர்வ நிர்வாகம் செய்கின்ற இரு முதல்வர்களுக்கும் பயங்கர சந்தோஷம். அப்பேற்பட்ட சூழல்ல நம்ம வாழ்றோம். ஏன்? இந்த மக்களின் மீது இந்த மக்களின் மீது நம்பிக்கை இல்லை, இந்த மக்களை பற்றி அக்கறை இல்லை, இந்த மக்களினுடைய இந்த உணர்வுகளை எவனும் மதிக்கல, எந்த ஒரு நடிகனும் இல்லை. இங்க இருந்து தூக்கிட்டு ஓடுறான், கேரளாவுக்கு ஓடுறான். ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு குண்டா அழகா இருக்கிறாளுங்கன்னு இங்க இருக்கிறவங்களாம் கேரளாவுக்கு நிவாரணம் தூக்கிட்டு ஓடுறான். ஒரு ரூபாய காவிரி டெல்டா பகுதி பக்கம் வரல. காவிரி டெல்டா இல்லைன்னா இந்த நாடே அழிஞ்சு போயிருங்கிறது எவனுக்கும் தெரியல. அப்படி அப்படி வாழ்றீங்க எல்லாம். அப்பேற்பட்ட மானங்கட்ட ஜென்மங்களா வாழ்றான். சென்னையில இருக்கிறவனுக்கெல்லாம் மனசுல நினைப்பு மேல இருந்து கீழே குதிச்சு வந்திருக்க நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களை வெள்ளத்துல விட்டுருந்தோம்னா வெள்ளத்தோட வெள்ளமா ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் அட்ரஸ் எல்லாம் போயிருப்பான். ஒரு டிவி ஸ்டேஷன் இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கு டிவி ஸ்டேஷன் உள்ளவங்க கூட நம்மளை பத்தி சொல்லல. இன்னொருத்தன் மீட்டுங்கிறான் வீட்டுங்கிறான், இப்போ ஒரு பொம்பளையை பத்தி இழுக்கிறான். இன்னொரு செய்தி நீங்க அனைவரும் கவனம் கவனமா இருந்துக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை சாதியை பத்தி எவனாவது ஒருத்தன் பேசி ஒரு காணொலியை போடுவான். உங்களுடைய நிலைகளை நீங்க வந்து மாற்றவே கூடாது. எதுக்குமே நீங்க டைவர்ட் ஆகக்கூடாது. அந்த நிலைகள்ல ஒருத்தன் சாதியை பத்தி போட்டு விடுவான், இன்னொருத்தன் ஒரு பொம்பளையை பத்தி பேசுவான், இன்னொருத்தன் நடிகையை பத்தி பேசுவான், இன்னொருத்தன் நடிகனை பத்தி பேசுவான். இந்த டிவிக்காரன் மறுபடியும் நடிகனை நடிகனை ஒப்ப ஒப்பேரப்பட்டு பேசுவான். இதுதான் இந்த டிவிக்காரங்களுடைய வேலை. இவனுங்களை இனிமே நம்ம மதிக்கவே கூடாது. தமிழகத்துல இந்த டிவியில போடுறவன் எந்த ஒரு செய்தியையும் இனிமே நீங்க நம்பவே கூடாது. இவனுங்களை மதிக்கவே கூடாது. முகநூல்ல பாருங்க, முகநூல்ல இன்னைக்கு இளைய தலைமுறை ஒவ்வொருத்தனும் முத்து முத்துக்களாக பதிவிடுகின்றான். இன்னைக்கு போடுறான், அவனுடைய ஒவ்வொரு செய்திகளும் சொத்துக்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு நமக்கு யாரு ஊடகம்? நாம் தான் நமக்கு ஊடகம், நாம் தான் நமக்கு தலைவன். நமக்கு இங்க தலைவன் இல்லை, ஒருத்தனும் இல்லை. நமக்கான அரசாங்கம் யாரு? நம்ம தான் முடிவு செய்யணும், நம்ம தான் அறுவடை செய்யணும், நம்ம தான் அதை விற்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். வரும் காலங்களில் எவன் ஒருவனும் ஒரு ரூபா கூட, ஒரு நயா பைசா கூட எவன்கிட்டயும் வாங்கக்கூடாது. ஒரு ரூபாய் எடுத்துக்கிட்டு வந்தானா அந்த அரசியல்வாதியை கட்டி வச்சு கோவணத்தோட வச்சு உரிச்சிருங்க. எல்லா பகுதிகளிலையும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலையும் எந்த அரசியல்வாதி இனி பணத்தோட வாக்குக்கு பணம் கொடுக்கணும் வந்தானா கட்டி வச்சு அவனை உரிங்க.
வந்தது என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். இதை வந்து நான் வந்து ரொம்ப ஒரு அதிகாரமாக சொல்றேன். எந்த ஒரு அரசியல்வாதியும் அம்மா ஆட்சி ஒம்மா ஆட்சின்னு கிட்ட எவனாவது வந்தா உரிச்சிருங்க. அது எவனாக இருந்தாலும் சரி. அம்மா அம்மா ஆட்சின்னு அம்மா ஆட்சியில் பணம் கொடுக்காம அம்மா ஜெயிச்சாங்களா? அம்மா ஆட்சியில் அம்மா பணம் கொடுக்காம இது வரைக்கும் ஜெயிச்சிருக்குதா? ஆ என்னையா பெரிய அம்மா ஆட்சி உம்மா ஆட்சின்னு இருக்கிறீங்க, பணம் கொடுக்காம ஜெயிச்சிருக்கா அந்த அம்மா? என்ன பெரிய நேர்மையான ஆட்சி? அந்த அம்மாவுடைய இருக்கக்கூடிய சொத்துக்களை கணக்கு சொல்ல முடியுமா? இல்லை அந்த அம்மாவுடைய சொத்துக்களை வந்து ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்க முடியுமா? நீ அந்த அம்மாவுடைய சொத்துக்களை ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தீங்கன்னா இந்த தஞ்சை தஞ்சை டெல்டா பகுதிகள் எவ்வளவு வளம் பெறும் தெரியுமா? அவ்வளவு காசையும் நீங்க உள்ள வச்சுக்கிட்டு உங்களோட வேலையை காட்டிட்டு இருக்கிறீங்க. ஆ? இன்னைக்கு இன்னொருத்தர் இன்னைக்கு இருக்கக்கூடிய வயசான காலத்துல தள்ளாடிட்டு இருக்கிறார் ஐயா மு க ஸ்டாலின். தன்னுடைய தகப்பன் செத்து போயிட்டாருன்னு சொல்லி எடப்பாடி ஐயாவுடைய காலு கையை பிடிச்சி கதறி வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சுடுகாட்டை அவர் அடக்கம் பண்ணிடுறோம்னு சொல்லி மெரினா கடற்கரைக்கு ஓடுனீங்களே, இப்ப எங்க போனீங்க? இப்ப எங்க போனீங்க? எங்கேயா போச்சு உங்களுடைய உணர்வுகள்? திராவிட கட்சிகள்னால இந்த தமிழகம் அழிஞ்சு போச்சியா? தமிழகத்தில் இருக்கக்கூடியவருடைய இங்க இருக்கக்கூடிய மண்டை கிண்டை எல்லாமே போச்சியா? ஒருத்தனுக்கும் சுயநினைவு இல்லை, ஒருத்தனும் சிந்தனை இல்லாம அலையிறாயா, தெருவுல அலையிறாயா. ஒவ்வொருத்தவனும் சாராயத்தை குடிச்சுவிட்டு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் டிவி பின்னாடி திரிஞ்சு படங்கள் பின்னாடி திரிஞ்சு அழிஞ்சிட்டாயா. இளைய தலைமுறைகள் அழிஞ்சு போச்சியா. இந்த தமிழகத்துல ஒண்ணுமே இல்லையா, இருக்கிறதுக்கு எதுவுமே இல்லையா, எவனுக்கும் உணர்வுகள் இல்ல. திராவிடம் என்று எவன் சொன்னாலும் அவங்கள கழுத்தறுக்கணும்யா, அறுக்கணுமே அந்த தமிழகத்துல. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த திராவிடத்தினால அறுபது ஆண்டுகள்ல நம்ம என்ன பயன் என்ன பயன் அடைஞ்சிருக்கிறோம்? ஒருத்தனை சொல்லுங்கய்யா, இந்த திராவிடத்தினால இந்த பயன் அடைஞ்சிருக்கிறோம் சொல்லுங்க. எதற்கு திராவிடன் பேர் வைக்கிற? தமிழகத்துல திராவிடன் எதுக்கு பேர் வைக்கிற? தமிழகத்துல திராவிட கட்சிகள் எதுக்கு பேர் வைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல உன் உன் பொண்டாட்டி பேர் கேட்டா பொண்டாட்டி பேரை சொல்லுவியா, பக்கத்து வீட்டுக்காரன் பேர் பேரை சொல்லுவியா, இல்ல உன் புள்ள உனக்கு பிறந்தான்னு சொல்லுவியா, இல்ல பக்கத்து வீட்டுக்காரருக்கு பிறந்தான்னு சொல்லுவியா? எவன் மண்ணுல வந்து எவன்டா ஆள்றது இந்த நாட்டுல? உங்களை வந்து நாங்க விட்டு கொடுத்ததுனால இன்னைக்கு எவ்வளவு எங்களை ஆள்றானுங்க, எவ்வளவு ஆண்டுகிட்டு இருக்கிறானுங்க. தமிழகத்துல இன்னைக்கு தமிழர்கள் தமிழர்களுக்கு முதலுரிமை இல்லை. தமிழகத்துல தமிழர் கட்சிகள் இல்லை. தமிழகத்துல தமிழன் இல்லை. தமிழகத்துல தமிழ் ஆளக்கூடாது. தமிழகத்துல தமிழ் ஆண்டானா அவன் வடநாட்டுக்காரனுக்கு அடிமையா இருக்கணும். இந்த சூழல் தான் இன்னைக்கு அதிகமா போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைகள் மாற்றப்படணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தலைவன் உருவாக வேண்டும். இனி வரும் காலங்கள்ல வர வரக்கூடிய இளைய தலைமுறை சாதி மதம் என்கின்ற ஒன்றை தூக்கி எறியணும். நமக்கு சாதி மதம் கிடையாது. சாதி மதம்னு எவனெல்லாம் அரசியல் பண்றானோ அவனையெல்லாம் அப்புறப்படுத்துங்க. குப்பைகளாக அவனுங்களெல்லாம் வச்சு கொளுத்துட்டு போங்க. எவனும் தேவையில்லை. மனிதன் வேணும், விவசாயம் வேண்டும், இயற்கை வேண்டும், என் மக்கள் வேணும்னு வரணும். அவனை மட்டும் ஏற்றுக்கொள்ளணும். இதை மட்டும்தான் ஒவ்வொரு இளைய தலைமுறையும் நீங்க இனிமே வந்து சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இனிமே நமக்கு தேவை. நமக்கு வேற எதுவும் தேவையில்லையா? இன்னைக்கு ரெண்டு லட்சம் பேர் நாம் தமிழர் கட்சியில நிக்கிறாயா, உள்ள இறங்கி வேலை செய்யறாயா. யாரையா அவன்? எத்தனை பேரையா ஓட்டு போட்டீங்க? ஆயிரம் ஓட்டு போடலையா ஒவ்வொரு பகுதியிலுக்கும்? நோட்டாவுக்கு போட்ட ஓட்டு ஆயிரத்தி நூறு ஓட்டு, இதுல போட்ட ஓட்டு நானூத்தி ஐம்பது ஓட்டு பாண்டிச்சேரியில நாம் தமிழர் கட்சியில வந்து நிக்கிறாங்க. என்னையா தேவை உங்க அவங்களுக்கு? என்னையா தேவை?
நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன பெரிய கோடீஸ்வரன் மிட்டா மிராசா? பிச்சை எடுக்கிறாயா ஒரு டீக்கு? போய் பாரியா ஊர்ல பிச்சை எடுக்கிறாயா ஒரு டீக்கு? அப்படி இருக்கிறானுங்க. இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு தேவை? என்ன எல்லாருக்கும் என்ன தேவை? என்ன தேவை? இதே காவிரி டெல்டா பகுதிகளில் நீங்க திராவிட கட்சிகளை தூக்கி வச்சு அவனுங்களை வச்சு நீங்க முன்னாடி கொடுத்ததுனாலயா இன்னைக்கு சந்தை சிரிக்க விட்டானுங்க நம்மள. வெளிநாடுகள்ல இருந்து அப்படியே நாங்கெல்லாம் புலம்புறோம்யா. உள்ளூர்ல இருக்கிறவனுக்கு இந்த வலியும் வேதனை தெரியாதுயா, வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு தெரியுமையா. ஒவ்வொரு இதையும் பார்க்கும் பொழுது எவ்வளவு வேதனை இருக்கு. யோ, இங்கெல்லாம் குளிர்கால நாடுகள் எல்லாம் விவசாயம் பண்ண மாட்டானுங்கய்யா, ஐஸாவே தும்பானுங்கய்யா, எல்லாமே ஐஸு. போன வருஷம் வாங்கின கோழியை வச்சிருப்பாயா, ஒன்றரை வருஷமா வச்சு தும்பும்யா. ஒவ்வொரு நாட்களும் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எப்ப கேன்சர் வரும், எப்ப சாவம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்யா. ஆனா ஊர் அப்படி இல்லையா, மாங்காயும் தேங்காயும் பலாயும் விளையிற ஊரியா அந்த ஊரு. ரொம்ப வேதனையா இருக்குதுங்கய்யா, ரொம்ப வேதனைப்படுறேன். ஒரு விவசாயி இல்லை, எனக்கு விவசாயத்தை பற்றியே தெரியாது. ஆனால் அந்த இடங்களை பார்க்கும் பொழுது வேதனையா இருக்குதுயா. இன்னைக்கு ஒரு நாட்டில் இறந்து ஒரு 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 சாதாரணமாக ஒரு ஈ காக்கா செத்தா கூட, ஒரு காக்காவுக்கு செத்தா கூட ஆயிரம் ஆயிரம் காக்கா ஒரு நேரத்தில் கூடுமையா. ஆனால் இங்கே ஒரு பயம் இல்லை, மக்கள் பாவம்யா. அவங்க என்னையா பண்ணுவானுங்க? விவசாயிகள் என்னையா பண்ணுவானுங்க? அழுகுறானுங்க, கத்துறானுங்க, கதறானுங்க. என்னையா பண்ண முடியும் எங்கனால? மிஞ்சி மிஞ்சி போனால் பத்தாயிரம் ரூபா கொடுப்போம், இல்லைன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுப்போம். வேற என்னையா செய்ய முடியும் எங்கனால? வேதனையா இருக்குதுங்கய்யா. வேதாரண்யம் காணாம போச்சு, திருவாரூர் மாவட்டம் அழிஞ்சே போச்சு, புதுக்கோட்டை மாவட்டம் இல்லை. ஒவ்வொரு ஊர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேதனைகள் தயவு செய்து உணருங்க. இதுதான் உங்களுக்கான கடைசி ஆயுதம். ஒவ்வொரு தமிழனும் உணரணும். இங்க தமிழ்நாட்டுல எவன் தமிழன்னு சொல்றவனை மட்டும் தமிழ்நாட்டுல வாழ வைக்கணும். அப்படி இல்லாதவனை தமிழ்நாட்டை விட்டு தூக்கணுமையா, எல்லாம் வடநாட்டுக்கு போயிடணும். இங்க எவனும் இந்த மதம் அந்த மதம், நான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி எவன் இந்த நாட்டுல இருக்கக்கூடாதியா. தமிழ்நாட்டுல தமிழை மட்டும் வாழணும்னு சொன்னதாயா இன்னைக்கு இந்த புரட்சி, இந்த இந்த இவ்வளவு பெரிய புயலுக்கு தமிழை வந்து நின்றுப்பான். ஆனா இன்னைக்கு தமிழ நாட்டுல இருக்கிறான், ஆனா தமிழ ஆளல, எவனோ ஒருத்தங்க ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்கிறான். அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஒவ்வொரு இளைஞனும் உணரணும், ஒவ்வொரு இளைஞனும் உணரணும். வெளிநாட்டில் இருக்கவன் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எத்தனை பேர் தெரியுமாயா சாப்பிடாம தூங்காம அவன் இரவு முழுவதும் வேதனைப்படுறாங்கிறது எத்தனை பேருக்கியா தெரியும்? உங்களை விட பாதிக்கப்படுறது நாங்க தான்யா. ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கிறவனுக்கெல்லாம் கூடிய சீக்கிரத்துல கேன்சர் வந்துருமியா. வெளிநாடுகளில் வாழ்றோம், எங்களை பார்த்தாலும் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இயற்கையான ஒரு சூழல் இல்லை. எப்போ பார்த்தாலும் குளிரில் குளிர் குளிர் அடிச்சிச்சுன்னா அந்த குளிர்களை நாங்கெல்லாம் படுற பாடு, நல்ல சோறு கிடைக்காம, நல்ல நல்ல ஒரு காய்கறி வகைகள் கிடைக்காம, ஒரு நல்ல பழ வகைகள் கிடைக்காம, அதாவது சுத்தம் சுகாதாரமா இல்லாம நாங்கெல்லாம் வேதனைப்படுறோம்யா. நினைக்கிற மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் சிறைச்சாலையான வாழ்க்கையா. காவிரி டெல்டா பகுதிகள் மாதிரி ஒரு உலகத்துல ஒரு இடமே இல்லையா. இன்னைக்கு தான் எனக்கெல்லாம் தெரியுது, இன்னைக்கு தான் என்னால அதிகமாக பார்த்தேன் அந்த இடங்களை பத்தி தெரிஞ்சதுனாலும். இன்னைக்கு எவ்வளவு கோடான கோடி தென்னை மரங்களும் கோடான கோடி விலங்கு விலங்கின வகைகளும் அழிஞ்சதை பார்க்கும் பொழுதுதான் வேதனை அடைகிறோம். இழந்ததை இழந்து விட்டோம் என்று நினைக்க வேண்டாம், அதை மீண்டும் உருவாக்கலாம். ஆனால் வரும் காலங்கள் என்னுடைய ஒவ்வொரு காணொலிகளையும் நான் வந்து பொழுதுபோக்கு பதிவு பதிவு பண்றவன் இல்லை, பொழுதுபோக்கு பதிவு பண்றதும் கிடையாது. இதே முகநூல் தளத்தை இந்த இரண்டு வருடமா விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் நான் பயன்படுத்துறேன்.
தயவு செய்து உணர்வோம். இன்னைக்கு நடந்ததை இன்னைக்கு நடந்துருச்சு. ஒரு இது போன்ற ஒரு பேரிடர் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு அரசாங்கத்துக்கு தெரியும். ஒரு அரசாங்கத்திற்கு தெரியும் பொழுது ஒரு அரசாங்கத்தில் வானிலை ஆய்வு அறிக்கை இருக்கு. ஒரு ஒரு வானிலை ஒரு ஆய்வு அறிக்கை இருக்கும் பொழுது அவர்களுக்கு தெரியும் எவ்வளவு வேக காற்றுல இந்த பூமி வீசும், இந்த காற்று வீசும், இந்த மக்களுக்கு என்னென்ன தீங்கு விளைவுகள் வரும்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் ஒரு பயனும் இதற்கான முயற்சிகள் இல்லை. சரி, கரண்ட் இல்லை, இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறீங்க? கரண்ட் இல்லை, அதுக்காக என்ன பண்ணிருக்கிறீங்க? கரண்ட் கொடுக்கறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க? இல்லை அதற்கு முன்பே நீங்கள் வந்து இன்னைக்கு க தெருவிளக்கு இல்லைன்னா அதுக்காக எதுவும் நீங்கள் எதுவும் ஏதாவது ரெண்டு மூணு கண்டெய்னர்ஸில் இருக்கக்கூடிய மண்ணெண்ணெய் ரெடி பண்ணியிருக்கிறீங்களா? இல்லை டார்ச் லைட்ஸ் ரெடி பண்ணியிருக்கீங்களா? இல்லை சோலார் லைட் ரெடி பண்ணியிருக்கீங்களா? இல்லை மீட்பு குழு வந்திருக்குதா? இல்லை இருக்கக்கூடிய அரசு துறை சார்ந்த மற்ற மற்ற குழுக்கள் வந்திருக்குதா? இல்லை ராணுவம் வந்திருக்குதா? ஏயா தூத்துக்குடியில் பதிமூணு பேரை சுடுறதுக்கு ராணுவத்தை இறக்கி சுட்டு தள்ளுனீங்க, இதுவரைக்கும் ஈ காக்கா கூட வரல. அதே போல தமிழகத்தில் மீனவர்கள் ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது இதுவரைக்கும் எந்த விதமான ராணுவமும் வரல, எதுவுமே செய்யல. போர்க்கால அடிப்படையில் எந்த விதமான ஒரு உதவிகளும் தமிழகத்திற்கு இதுவரைக்கும் வழங்கப்படலை. இத்தனை எட்டு கோடி தமிழர்களை கொண்டு ஒரு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கே இந்த நிலைமைனா, அப்ப ஒரு சிறுபான்மை இனமான ஒரு ஒரு குட்டியோண்டு ஒரு ஆய ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்பீங்க? இவ்வளவு பெரிய நாட்டுல இவ்வளவு பெரிய இனத்தை, உலகத்தினுடைய முதல் இனத்தை இன்னைக்கு ஒண்ணுமில்லாம பண்ணிட்டீங்களேயா. இன்னைக்கு ஒரு நாட்டுல இவ்வளவு பெரிய பேரிடர் வரும் பொழுது, இவ்வளவு பெரிய ஒரு புயல் வரும் பொழுது எந்த விதமான பேரறிவிப்பு பேரறிவிப்பும் இல்லை, எந்த விதமான மருத்துவ சுகாதாரம் இல்லை, எந்த விதமான பாதுகாப்பு அடிப்படையில் எந்த விதமான ஒரு மீட்பு குழு உள்ள வரல, எதுவுமே வராம எப்படியா ஒரு நாடு எப்படியா ஒரு நாடு வளர்ச்சி அடைந்த நாடா இருக்கு இன்னைக்கு? இவ்வளவு வரி கட்டுறோம், இவ்வளவு பணம் எங்கேயா வச்சிருக்கிறீங்க? ஏன் அந்த நாட்டுல தொழில்நுட்பம் இல்லாம இருக்கா? தொழில்நுட்பம் இவ்வளவு இருந்த பொழுது இந்த மக்கள் இவ்வளவு காலமா பா இவ்வளவு காலமா நீங்க வந்து இந்த புயல் வரும் பொழுது வந்த வரைக்கும் எட்டு நாளா என்னையா செஞ்சுட்டு இருக்கிறீங்க? நீங்க ரெண்டு ரெண்டு பேரும் ஹெலிகாப்டர்ல ஏறி இறங்கி பார்த்துட்டு விளையாட்டு பிள்ளைங்க மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்ப இந்த நாட்டுல எதுவும் கேட்கறதுக்கு எவனுக்கு எவனும் கேட்க மாட்டான். கேட்டாலும் அவனை பிடிச்சி தூக்கி தூக்கி சிறைச்சாலைகள் அடைக்கலாம். இதுதான் உங்களுடைய உங்க நீங்க எல்லாரும் முகநூலை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய நாட்டு ராணுவம்ல துப்பாக்கி தூக்கிக்கிட்டு நேரா எவன் பேசுறான் பாரு, முகநூல்ல பாரு, அவனை பிடிச்சி கொண்டே உள்ள வைக்கலாம். இதுதான் உங்களுடைய இந்திய அரசாங்கம் செய்யற வேலையா? வேற வெளியில போய் வேற நாடுகளில் சொல்லி பாருங்கய்யா. இதுதான் உங்க நாட்டுல செய்யக்கூடிய நீங்க வேலையாயா? மனுஷனா வலிக்குதுயா, வேதனையா இருக்குதுயா, செத்து பொழைக்கலாமியா, இதுக்கு நாங்களாம் சாகலாமியா. ஊர்ல அன்னைக்கு ஒவ்வொரு விவசாயியும் பார்க்கும் பொழுது வேதனையா இருக்குதுயா. உங்கள்ட்ட என்னையா கேட்டாங்க விவசாயி? உங்கள்ட்ட விவசாயி இது வரைக்கும் கேட்டு எங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க வந்து நின்றுருக்காங்களாயா? ஒவ்வொரு பகுதிகள் பாதிக்கப்பட்டாலும் முதல்ல குரல் கொடுக்குறவன் அந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய புண்ணியம் வந்தாயா. அவங்கள போய் இன்னைக்கு இந்த அளவுக்கு அழிச்சிட்டீங்களேயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயில் ஒரு வரலாற்று மிக்க பூமி, அந்த பூமியை இவ்வளவு பண்ணிட்டீங்களேயா. மனசெல்லாம் வேதனை அடையுது. ஒவ்வொருத்தனும் வெளிநாடுகளில் லண்டன்ல எல்லாம் போய் பாருங்கய்யா, பத்து நாள் அஞ்சு நாளாக ஒரு வாரமாக தூங்காம அப்படியே புலம்பி தள்ளுறானுங்கய்யா பசங்க.
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க வெளி உள்ளூர்களில் ஏதாவது ஏதாவது ஒரு நிலைகளை உயர்த்துவோம் தாயா வெளிநாடுகளுக்கு வந்து போராடுறோம், ஏதாவது சம்பாரிச்சு ஏதாவது ஒரு ஒரு இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுவோம் தாயா எந்த காலத்துல போராடுறோம். இதுக்கு முன்பு அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்போ பத்து ஆண்டுகளுக்கு முன்போ எங்களுக்கு இல்லை. இன்னைக்கு தாயா தமிழ் தேசியம் சொல்லி வேல்முருகன், சீமானண்ணன் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு தமிழ் தேசியம் சொல்றதுனால தான் சில பேருக்கு அந்த உணர்வுகள் வந்து களத்தில் இறங்கி இன்னைக்கு ஏதாவது ஒன்று செய்வோம்னு போராடுறோம். எங்கள் அண்ணங்க இருக்காங்க, ஏதாவது ஒன்றாலும் ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போட்டாலும் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு தாயா இவ்வளவு தூரம் இவ்வளவு பேரும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் சுயநலமா வாழ்ந்து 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 எல்லாரையும் சாவடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னையா சுயநலமா வந்து தமிழகத்தில் என்னையா கிழிச்சிட்டீங்க நீங்கெல்லாம்? பொண்டாட்டி பிள்ளைக்கு நகை வாங்குவோம், மயிரை வாங்குவோம், இதுதான் உங்க பொழப்பு. இதனாலதான் என் தமிழ் இனம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்குது. போய் பாருங்க வடநாட்டுக்காரனை, கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட்டு கொடுக்க மாட்டான், சொந்தக்காரனை விட்டு கொடுக்க மாட்டான். திருடனாலும் திருடி அண்ணன் தம்பியும் குடும்பத்தையும் வாழ வைக்கிறான் வடநாட்டுக்காரன். நீ செய்யறியா? தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழனை அழிக்கிறதுக்கு தான் வேலை பார்க்குற. பங்காளிங்கிறான், பக்கத்துல ஒரு குழியை தோண்டி புதைச்சிடறான். இந்த சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு தமிழகத்துல நீடிக்குது. திருந்துங்கய்யா, நீங்களுக்கு நீங்களா, உனக்கு நீயா தலைவனாக உருவாக வேண்டும். நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் உணர்வு உள்ள ஒருவனை நீங்க இந்த நாட்டுல முதல்வனா உட்கார வச்சா மட்டும்தாயா இனிமே நமக்கு நம்ம தலையை தலையை நிமித்த முடியும். திராவிட கட்சிகள் அழிக்கப்பட வேண்டும், திராவிட கட்சிகள் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு மு க ஸ்டாலின் நினைச்சாருன்னா முந்நூறு கோடி கொடுக்கலாம்யா, முந்நூறு கோடி கொடுக்கலாம். வச்சிருக்கிறாரு கோடி, எப்படி பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணா அவருக்கு இருக்கிற கோடி இன்னும் எத்தனையோ தலைமுறை கோடிகள் அவர்களுடைய வம்சம் வாழும். குடியா முந்நூறு கோடி எடுத்து கொடுங்கய்யா, எங்களுடைய பகுதிகளை காப்பாத்துங்கய்யா. செய்ய மாட்டாரு, யாரும் செய்ய மாட்டான். திரைப்பட நடிகர்கள்லாம் ஓடுறான், கேரளாவுக்கு ஓடுறான். ஏன்னா அங்கேதான் பொம்பளை நல்லா அழகழகா இருக்கும், அப்பதான் அவளுங்களை வச்சு மிச்சுக்கலான்னு வாழலான்னு ஓடுறானுங்க. இங்கே தமிழகத்துல டெல்டா பகுதியை இங்க இருக்கக்கூடிய பொம்பளைங்கள்லாம் விவசாயம் செய்து காஞ்சு கருவாடா அப்படியே நொந்து நூலா இருக்கிறாங்க. அவளுங்களை அவளுங்க பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, மூடு வராது. கேரளால இருக்கக்கூடிய பொம்பளைங்களை பார்த்தா தான் இவங்களுக்கு மூடு வரும். அதனால எல்லாம் கேரளாவுக்கு ஓடுறான். டிவியில இருக்கிற பூரா சேவ் கேரளா சேவ் கேரளான்னு போடுறான். இங்க இருந்து யூகே வரைக்கும் போறான். இங்க இருக்கக்கூடிய எல்லா அரபு நாடுகளும் குரல் கொடுக்குறான், எழுநூறு கோடி தர்றேன், ஆயிரம் கோடி தர்றேன்னு. ஏண்டா வருஷம் பூரா தமிழ்நாட்டை வாழ வச்ச நாங்க தமிழர்கள் உலகத்தை வாழ வைக்கின்ற தமிழர்களுக்கு ஒருமே நிதி கொடுக்க மாட்டான், ஒருமே நிதி கொடுக்க மாட்டான். ஏழு நாள் கழிச்சு குரல் கொடுக்குறானுங்க. அந்த அளவுக்கு எங்களுடைய சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கும் பொழுது வேதனையா இருக்குது. இது வந்து இன்னைக்கு டெல்டாவுக்கு மட்டும்தான் வந்திருக்குன்னு நினைச்சுக்கிறோம், தமிழகத்திற்கும் வரும். எல்லாரும் கவனமா இருக்கும். நமக்கு நாமே தலைவனாக உருவாக வேண்டும். தமிழ் தேசியம் பேசக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் எவன் பேசுகின்றானோ அவனை உருவாக்கு தலைவனா, அவனை நிக்க வை, அவனை வெற்றி பெற வைக்க வேண்டும். அதுதான் இனிமே இனிமே மனிதனுடைய வாழ்க்கையா இருக்கும். நீ அரசியல்ல இருக்கிறவன் அரசியல் இல்லாதவன் நமக்கு முக்கியம் இல்லை. இன்னைக்கு நடந்திருக்கு. பிஜேபியில் இருக்கிறவன்ட்ட கேட்கிறேன், பிஜேபியில் உள்ளவன்ட்ட கேட்கிறேன் நான் கேள்வி, உன் குடும்பத்தில் உள்ளவன் செத்து போயிட்டா, செத்து போயிட்டு மோடி என்ன ஏதுன்னு கேட்கலைன்னா நீ சொல்லுவியா தாமரை மலரும் மோடி போன்று இந்த உலகத்தில் நல்ல பிரதமர் இல்லை நீ சொல்லுவியா? அப்பா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? உன் பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்குது, நீ நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிற, மற்றவன் எப்படி போனா என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற? தப்பு செய்யற, தப்பு செய்யற, வேண்டாம். இந்த நாட்டில் நீ வந்து வாழணும் அப்படின்னா ஒழுங்கா தமிழர்களுக்கு தமிழ் இனத்துக்கு உருவாக்குங்க, இதுக்கு ஆதரவு கொடுங்க. இல்லைன்னா எல்லாரும் வடநாட்டு பக்கம் ஓடிடுங்க. எங்களுடைய தமிழ்நாடுகளில் இருந்து கொண்டு எங்க எங்களுடைய தமிழர்களுக்கும் இந்த மண்ணிற்கும் தயவு செய்து துரோகம் செய்யாதீங்க. நீ உன் தாயை வயிற்றுல பிறந்துட்டு எவ்வளோ ஒருத்திக்கு பிறந்தேன்னு சொன்னோம்னா அது வந்து விபச்சாரத்திற்கு சமம். அந்த வேலையை தான் செய்கிறீங்க. இங்கே இருந்துக்கிட்டு இது இந்த மண்ணு அந்த மண்ணு, தயவு செய்து நான் எல்லாரையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த பெரியார் இயக்கம் இவங்கெல்லாம் தயவு செய்து இங்கே கூறு போடுற வேலை வைக்காதீங்க இனிமே. தயவு செய்து இது தமிழ்நாடு, தமிழர்களுக்கான ஒரு நாடு. இதை மட்டும் எல்லாரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அதனால தயவு செஞ்சு வரும் காலங்களில் இனிமே யாரும் இங்கு எங்களினுடைய இந்த பூமியில எதுவும் வேறு விதமான கருத்துக்களை முன்வைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய கருத்து, எந்த நடிகனையும் இனிமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்பினதா சரித்திரம் இருக்கக்கூடாது. எவன் பின்னாடியும் இனிமே தமிழர்கள் போனான் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கக்கூடாது. அதே போல எவனுக்கும் தமிழர்கள் பால் ஊத்துனா இனிமே வந்து பால் ஊத்துனாங்கிற இருக்கக்கூடாது. அவன் செத்தா தான் இனிமே அவனுக்கு பால் ஊற்றணும். அந்த நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். தமிழர்கள் தயவு செய்து இளைஞர்கள் ஒவ்வொருவனும் தான் ஒரு தலைவனாக உருவாக்கப்பட வேண்டும், உருவாக வேண்டும். நமக்கு நாமே ஒரு கொள்கைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். நான் வந்து இந்த வேதனைகள் வந்து எனக்கு வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு அடி எனக்கு சொந்த விவசாயம் நிலம் கூட எனக்கு இல்லை. விவசாயம்னா எனக்கு என்னன்னு தெரியாது. பதினோரு முதல் பதினான்கு ஆண்டுகள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன். ஒரு நாட்கள் ரெண்டு நாட்கள் இல்லை, ஒரு நாடுகள் ரெண்டு நாடுகள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் சுற்றி வந்துகிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் விவசாயத்தை மிகவும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து ஒவ்வொரு நபரும் உணர்ந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.